பவளக்கொடி கும்மியாட்ட குழுவினரின் 135வது அரங்கேற்ற விழா. கோவையில் நூற்றுக்கணக்கான பெண்கள் நடனமாடி கும்மியாட்டத்துடன் விழா கோலாகலம் நடந்தது. கோவை பேரூர் செட்டிப்பாளையத்தில் அருகே உள்ள மாகாளியம்மன் திருக்கோவில் மைதானத்தில் கொங்கு மண்ணின் பாரம்பரிய கலையான கும்மியாட்டத்தை வளர்க்கும் விதமாக பவளக்கொடி கும்மியாட்ட குழுவினரின் 135வது அரங்கேற்ற விழா வெகு விமர்சையாக பெண்கள் கும்மியாட்டத்துடன் கோலாகலமாக நடைபெற்றது. முன்னதாக விநாயகர் கோவிலில் இருந்து முளைப்பாரி எடுத்து வந்து பக்தர்கள் மாகாளியம்மன் கோவிலில் வைத்து அம்மனை வழிபட்டனர். இதில் நூற்றுக்கணக்கான பெண்கள் விரதம் இருந்து தமிழர்களின் பாரம்பரிய உடையில் ஒரே நிறத்தில் சேலை அணிந்து கொண்டும், இளம் பெண்கள் பாவாடை சட்டை அணிந்து கொண்டும் முளைப்பாரி கையில் ஏந்தி கொண்டு ஜமாப் இசைக்கு ஏற்றவாறு நடனமாடிக்கொண்டு சென்ற காட்சிகள் காண்போரை கண்கவரச் செய்தது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு அரங்கேற்றத்தை கண்டு மகிழ்ந்தனர். மேலும் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் கூறும்பொழுது, கொங்கு பகுதி அல்லாமல் வெளிநாடுகளிலும் தற்போது வள்ளிக்கும்மி நடன நிகழ்ச்சிகள் பிரபலமாகி வருவதாகவும், வள்ளிக்கும்மி நடனத்தை அதிகமானோர் ரசித்து பார்த்து வருவதாகவும் குறிப்பிட்டார்.
கொண்டாடுங்க வடிக தண்டமெல்லாம் மாட்டமே என் தாயோரே எங்கெங்கும் ஆட்டமா.